அண்ணா ஒரு ஆள் முன்னுக்கு போட்டார் பாருங்க.
இன்றைய நாளிலே சிறப்பாக விமர்சையாக எங்களுடைய பலாலி பங்கிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காலை வேளையிலே நாங்கள் மரதன் ஓட்ட போட்டியை நிகழ்த்தி முடித்திருக்கிறோம். இப்பொழுது நீச்சல் போட்டியும் அதனைத் தொடர்ந்து படகோட்ட போட்டியுமாக அடுத்தடுத்து விளையாட்டுகள் நிகழ
யார் பாருங்க, கிட்ட வந்துட்டார். ஓகே, கொஞ்சம் கிட்ட எடுங்க. அடி அது பாருங்க.
தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு போட்ல போனேன். இந்த பத்து ரவுண்ட் அடிக்கிறேன். அந்த ஞாபகம் இப்ப எனக்கு.
ஆ ஆ இப்போ வருது என்ன? வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இப்போ நீச்சல் போட்டி ஆரம்பமாக போகுது. நாங்கள் இப்போ கடலுக்கு போக போகிறோம். பாருங்க, போட்டியாளர்களுக்கெல்லாம் அறிவித்தல் கொடுத்தாச்சு, தயாராகி கொண்டிருக்கு. பலாலி பங்கு தந்தை அவர்களால் இந்த நீச்சல் போட்டி ஆரம்பித்து வைக்கப்பட இருக்குது. சரி, இப்போ நாங்கள் படகுல போய் கொண்டிருக்கோம். ஃபாதர் நிற்கிறார் பாருங்க, அண்ணாங்கள பாருங்க, படகு சும்மா சீறி கொண்டு போகுது. சரியோ, வேற லெவல்.
இன்றைய நாளிலே விசேடமாக உயிர்த்த ஞாயிறு பெருவிழாவை முன்னிட்டு பலாலி பங்கிலே இருக்கின்ற டொன்பஸ்கோ இளையோர்கள் ஆண்டுதோறும் ஒழுங்கமைக்கின்ற விளையாட்டு விழா இன்றைய நாளிலே சிறப்பாக விமர்சையாக எங்களுடைய பலாலி பங்கிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காலை வேளையிலே நாங்கள் மரதன் ஓட்ட போட்டியை நிகழ்த்தி முடித்திருக்கிறோம். இப்பொழுது நீச்சல் போட்டியும் அதனைத் தொடர்ந்து படகோட்ட போட்டியுமாக அடுத்தடுத்து விளையாட்டுகள் நிகழ இருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து ஏனைய விளையாட்டுகளும் மாலை மூன்று மணியிலிருந்து மைதான விளையாட்டுகளுமாக பல விளையாட்டுக்களை நாங்கள் உயிர்ப்பு பெருவிழாவின் மகிழ்ச்சியை முன்னிட்டு நடாத்த இருக்கிறோம். ஆகவே இந்த விளையாட்டு நிகழ்வானது எங்களுடைய இளையோர்களுடைய முழு ஒத்துழைப்போடு முழு பங்களிப்போடு நேர்த்தியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த இடத்திலே நாங்கள் அனைத்து இளையோர்களையும் நன்றியோடு பாராட்டிக் கொள்கிறோம். அவர்களுக்குரிய உற்சாகத்தை கொடுக்கிறோம். அவர்களை இந்த இப்படியான நிகழ்வுகளை ஒழுங்கமைத்து தங்களுடைய இளமை பிராயத்தை நல்ல முறையிலே கொண்டு செல்வதற்குரிய ஒரு களமாக இதை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஆசிக்கிறோம். மேலுமாக இந்த இடத்திலே நிறைவாக மக்கள் கூடியிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய போட்டியாளர்களை உற்சாகப்படுத்துவதற்காக வருகை தந்திருக்கிறார்கள்.
நேரலை வழியாக பார்க்கின்ற உங்களையும் நாங்கள் இந்த இடத்திற்கு அன்பாக வரவேற்றுக் கொள்கிறோம். நீங்களும் உங்களுடைய இளையோர்களை உங்களுடைய ஆதரவினால் உற்சாகப்படுத்துமாறு இன்றைய நாளிலே அனைத்து விளையாட்டு நிகழ்வுகளும் மகிழ்ச்சிக்குரிய நாளாக அமைய உங்களுடைய ஆதரவுகளையும் எதிர்பார்ப்புகளையும் ஒத்துழைப்புகளையும் கேட்டு நிற்கின்றோம்.
நீச்சல் வீரர்கள் எல்லாம் வந்துட்டு நம்ம பாருங்க.
அது பெரிய அஞ்சு நல்லா எழுபத்தஞ்சு வரும். இல்ல நாலு பேர் அஞ்சு பேர் அஞ்சு. அந்த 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 ரெண்டு வர்றாங்க. நாற்பது மூணு ரெண்டு நாற்பது
எவ்வளவு தூரம் இருக்கும்? ஒரு மைல் இருக்குமா இது? இது குறை வேணே
முப்பது முப்பது பாயிண்ட்
முப்பது ஆ ஆ முந்நூறு மீட்டர்.
முந்நூறு முந்நூறு மீட்டர்.
ஆக்களை நம் கடலுக்கு நீந்த போய் நம்ம பாருங்க.
ஓ பெரிய பெரிய என்ஜினோட அங்க எல்லாம் ஓ தனியா போறது.
தனியா தனியா போறீங்க. விளையாட்டு நிகழ்வுக்காக உங்களை முழுமையாக உங்களை போட்டியெல்லாம் கொடுத்து நீங்கள் நல்ல ஒரு ஆதரவாக சிறப்பான விஷயம். கன வருஷத்துக்கு அப்புறம் இந்த கடல் அனுபவத்துல கடல்ல போற அனுபவத்தை தான் இருக்கிறீங்களா? என்ன சொல்றீங்க உங்களோட விளையாட்டு நிகழ்வு தொடர்பாக சொல்லுங்க.
விளையாட்டுகள் என்ன இதாக தான் போகும், போட்டியா தான் போகும். எப்ப ஓ இப்ப போட் ரேஸ் எல்லாம் இப்ப எல்லாம் பெரிய ஆபத்தான விஷயங்கள் தான்.
இது ரெண்டாவது வருஷம் என்ன? இது ரெண்டாவது
உயிரை கொடுத்து தான் நாங்கள் இப்ப விளையாட போறோம்.
இதுவும் ஓடுது, இந்த ஓடும் ஓடுது.
போடுது.
இந்த ஓடுது.
பார்வையாளர்களுக்கு மற்றும் உங்களோட சக போட்டியாளர்களுக்கு என்ன சொல்றீங்க?
சக போட்டியாளருக்கு எங்கம்மா சக போட்டின்னு எல்லாம் ஓடுறதான விளையாட்டு தான். போட்டியை பொறாமை இல்லை. ஒரு ஆண்டோட உயிர்ப்புக்காண்டி நாங்கள் வைக்கிறோம் விளையாட்டு.
ஆமா, வேகமா இந்த ரோட்ல போறதோட கடல் போதா பாரு.
அதான் நீந்த போறாங்க.
ஏன் அப்படி வட்டி கொண்டு போகுதுன்றாரு.
பின்னாலே நிப்பா நிப்பா நிப்பா. பட்டா எத்தனை கிலோமீட்டர்? அவையில பின்னால ஓடாங்க.
ரைட், அங்க அதுலதான் வந்து ஆக்கள் நீந்த போயிடும் பாருங்க. ரெடி ஆகி கொண்டிருக்கிறேன்.
என்ன மாட்டோம்
புனித டோன் போஸ்கோ இளைஞர் ஒன்றியம் பாருங்க.
ஃபாதர் அண்ணா என்ன மட்டும் அந்த பொண்ணு போங்க. ஃபாதர் விசில் வேற. சரியா? ஆ நிக்க சொல் நிக்க சொல். விசில் இருக்கோ? ஓ பாட்டம் பின்னால. ஆ சரி சரியா.
நீச்சல் போட்டி ஆரம்பமாக போகுது.
என்ன கூடியது?
பலாலி பங்கு தந்தை அவர்களால் இந்த உத்தியோகபூர்வமாக இந்த நீச்சல் போட்டி ஆரம்பித்து வைக்க இருக்கிறது. விசில் ஊத போறார் பாருங்க.
ரெடிதானா?
ரைட், போதி ஆரம்பிச்சாச்சு. நீந்தி கொண்டு இருக்கிறோம் பாருங்க.
வாட்டர் வாட்டர்
அங்க அண்ணா ஒரு ஆள் முன்னுக்கு போட்டார் பாருங்க.
ஒரு ஆளை முன்ன கடத்திய வேலை முடியலாம்.
ஓ, அண்ணா முன்னுக்கு வந்துட்டார் பாருங்க.
இந்த போக போறோம்.
நல்ல டிஸ்டன்ஸ்ல வந்து வந்து கொண்டிருக்கு. ஆள் காட்டும் போதும் நான் பாருங்க. வேற முந்தைய நீந்தி இருக்கிறாரு. நீந்தி போட்டு பாருங்க, ஆள் ஃபஸ்ட்டாக வந்துட்டார். வர வர ஆள் இந்த இந்த டிஸ்டன்ஸ் தூரங்கள் வந்து கொஞ்சம் கூட கூட வருது. ஆள் நல்லா வேகமாக வர்றாரு பாருங்க. வேற லெவலா
கொடிய பிடிக்கலாம் சரி,
மற்ற ஆட்கள் பின்னுக்கு வரீங்க பாருங்க.
கொடியில புதிய இருக்கு.
அங்க இருக்குல்ல, அங்க இருக்கு, அங்க இருக்குல்ல, அங்க அங்க வேனுக்கு எங்க வேன்?
கொடி எங்கன மேனேஜர்
அங்க இவங்க இப்படி இல்ல வரான்.
அதான் கொடி.
அவன் பார்த்து நீந்த மாட்டான். அங்க வேன் நேரா வாங்க, போறீங்களா?
கொஞ்சம் மேற்கால, கொஞ்சம் மேற்கால.
அப்படி மேய்க்க வாங்க, மேய்க்க.
அப்படியே அப்படியே
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
போட்டுதான் கட்டுவோம்டா.
கட்டால் எல்லாம் சும்மா படகுல எல்லாரும் மக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. இந்த நீச்சல் வீரர்கள் நாலு பேர் மிஞ்ச பின்னுக்கு வருகிறோம் பாருங்க.
வாடா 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 வாடா, முடியும் வாடா.
அங்க இருக்கு, அங்க
ஹாய் சொல்லுங்க.
அது அகதிகள் முகாமில் வந்து வேணும்.
ஆள் அங்க போட்டு பாருங்க, இங்க பாருங்க. முதலாவது அண்ணா வந்து அங்க நீந்தி போட்டார் பாருங்க அங்க.
அங்க வாங்க.
இது வந்து பலாலி டோன் பொஸ்கோ இளைஞர் ஒன்றியத்தால நடாத்தப்படுகின்ற விளையாட்டு போட்டி. அதுல வந்து ரெண்டாவது நிகழ்வா இந்த நீச்சல் போட்டி நடைபெற்று கொண்டிருக்குது.
இதே நாற்பது ஓடுது.
ஓட போனா அதை போட்டு கவுத்து விட்டுறான், கொழுவுறான்.
இதுக்கு கொடி இருக்கிறான். போனூரா பத்து பேர்
நீந்தா இல்லையா நீங்கள்?
எல்லாம் ஒரிஜினல் எல்லாம் கட் பண்ணணுமா?
அடே டொன் பஸ் டெம்பட்டு எடுத்தாங்க வா. டெம்பட்டு உங்களை போன் கைக்கு நாங்க உடையல ப்ரோ நீ நில்லுடா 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 டேய் வட்டத்துல போடு வட்டத்துல போடு வட்டத்துல போடு வட்டத்துல போடு.
இப்ப ஆள் நீந்தி கிட்ட வந்துட்டார் பாருங்க. இலக்கை அடையிறதுக்கு இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் தான் இருக்கு பாருங்க. ஆள் நீந்தி கிட்ட வந்துட்டார். இலக்கு கிட்ட வந்துட்டார் பாருங்க. உண்மையில ஒரு வேற லெவல் நீச்சல் ஆள் தான். சரியா? அந்த தொடங்கினிலிருந்து முடிவு மட்டும் அவருடைய அந்த நீச்சல் அந்த ஸ்டைல் அந்த வேகம் எல்லாம் வந்து குறைய இல்லை பாருங்க. அதே மாதிரியே நீந்தி கொண்டிருக்கிறார். அடுத்த போட்டியாளர்கள் அங்க வந்து கொண்டிருக்கிறேன் பாருங்க. அங்க பின்னுக்கு ஒன்று ரெண்டு மூன்று பேர் வந்து கொண்டிருக்கிறேன் பாருங்க. பாருங்க, மக்கள் எல்லாம் வந்து கடல் மேல வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ரைட், நீச்சல் வீரர்கிட்ட நீச்சல் வந்து நிறைவு கட்டத்தை நெருங்கிட்டுது பாருங்க. வெற்றியில அடைஞ்சிட்டார் அடைஞ்சிட்டார் பாருங்க, கிட்ட வந்துட்டார். முதலாவது வெற்றியாளர் பாருங்க, வந்துட்டார் வந்துட்டார் வெற்றியாளர். முதலாவது, அதாவது முதலாவது வெற்றியாளர் பாருங்க. இப்ப போட்டுக்கு ஏற்றி கொண்டிருக்கிறேன். உண்மையில அவருடைய ஆரம்பம் முதல் முடிவு வரை, அந்த நீச்சல் ஆரம்பிச்சதுல முடிவு வரை ஒரே மாதிரியே நீந்தி கொண்டு வந்தார். அவருக்கு கடல் மேல சின்ன நிலையிலிருந்து அவருக்கு கடல்ல நிறைய அனுபவங்கள் இருக்குன்னு சொல்லிச்சுன்னா பாருங்க. ரைட், அடுத்த மூணு பேரும் பின்னுக்கு வரணும். மணி என்ன வேற லெவல் தானா?
அடுத்த பட ஓட்டத்துக்கு எல்லாம் தயாராக கொண்டிருக்கேன். இப்ப இப்ப அடுத்தடுத்த போட்டியாளர்கள் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. நாங்கள் பின்ன போயிடுவோம்.
ஆனா அந்த அடியருக்கு இந்த போட்டு அடிக்க நான் அவங்கள ஓட்டுக்கு
கஷ்டம் தானே?
அவங்கள ஓட்டு வந்து அடிக்க
ரைட். அண்ணா கொஞ்சம் மெதுவாக தான் நீந்தி கொண்டு போறாரு பாருங்க.
காலி தலைவரை கூப்பிடு கூப்பிடுறாடே.
மாமா நீ நேரா போ, அவங்க சத்தியா போறாங்க. நேரா போய் கொடியாரு குயிக்கா. நேரா போனா நீதான் மாமா ரெண்டாவது எடு.
கொடி தெரியாதவங்க அவ அங்கே இல்ல.
இந்த வாரம்
கொடி அங்க
தலையா இங்க
கொடி பிடிக்கும்.
இல்ல நான் வருதான்
தலைவர் தங்களை ஏத்தானம்.
அந்த அண்ணா சொல்லுகிற இங்க சொல்லல அவன் கொடி.
இங்க பாருங்க. இது வந்து இறுதியா வார போட்டியாளர் அண்ணா நீந்தி கொண்டு வர. மற்றது ஏற்கனவே ரெண்டு முதலாவது போட்டி முடிஞ்சு போட்டியாளர் வந்துட்டார். இப்ப ரெண்டாவதாம் மூன்றாவது போய் கொண்டிருக்கணும். அதன் முடிவிடம் இஞ்சில வந்துட்டேன்.
தலையோட தலையோட போட்டு விடலாம். ஓடலாம். யாரு வாரது? இதுடா. ஆ, ஃபாதர் ஃபாதர் தானே.
சால்ஸ் அண்ணா யூடியூப் பண்ணவரால் அவர்கிட்ட சேனலையும் போய் நீங்க செக் பண்ணி போட்டு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அவர் நல்ல நல்ல வீடியோக்கள் எல்லாம் போட்டு கொண்டிருக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சார்ல்ஸ். நான் இந்த என்னுடைய சொந்த இடம் பலாலியா. அது அது இருக்கிற வீடு இருக்கிறது. நான் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு போட்டில் போனேன் இந்த பலாலி கடல்ல. அந்த அந்த ஞாபகம் வருது எனக்கு. இப்ப ஒரு முப்பத்தி மூணு வருஷமே இருக்கும்.
கிட்டத்தட்ட முப்பது வருஷம் இருக்கும்.
முப்பத்தி வருஷம் பலாலி கடல்ல இங்க இந்த ஒரு பத்து ரவுண்ட் அடிக்கிறேன்.
ஆ, முப்பத்தி மூணு வருஷம்.
அந்த ஞாபகம் இப்ப எனக்கு வருது.
ஆ ஆ இப்போ வருது என்ன
பழைய ஞாபகங்களை எண்ணி பார்க்கும் பொழுது அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு.
மீட்கக்கூடிய மாதிரி இருக்குன்றீங்க. பிள்ளைகள் எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க. இந்த விளையாட்டு போட்டி.
குனிஞ்சிரும்.